நமது பேரன்பு மிக்க பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் ஆகிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இதற்கு முன்பு கடந்த காலங்களில் அடிக்கடி சந்திப்பேன். சட்டமன்ற நாட்கள்ல தான் சந்திச்ச, மற்ற நாட்களில் சந்திக்க முடியல. இப்பொழுது மீண்டும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக இந்திய திருநாட்டில் தமிழ்நாடு ஒரு முக்கியமான மாநிலம், வளர்ந்த மாநிலம், முன்னோடி மாநிலமாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக வேளாண்மையை முதல் தொழிலாக கொண்ட மாநிலம். மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த தமிழ்நாட்டில் இப்பொழுது இந்த ஆண்டு மழை பெய்திருக்கிறது. இந்த ஆண்டு நல்ல மழை, போன ஆண்டு நல்ல மழை. ஆனா பொதுவா நீர் ஆதாரத்தில் நம்முடைய தமிழ்நாடு கடைமடை மாநிலமா இருக்கு. காவிரியில பிரச்சனை, முல்லை பெரியாறுல பிரச்சனை, பாலாறுல பிரச்சனை. இப்ப மேகேதாட்டுல அணை கட்டுவதாக கர்நாடக மாநில அரசு ரொம்ப தீவிரமா முயற்சி எடுக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு முயற்சி எடுத்து வந்தாலும் கூட அவங்க நடவடிக்கையை விட நமது தமிழ்நாட்டினுடைய நடவடிக்கை இன்னும் வேகமா இருக்கணும். ஏன்னா நம்ம பங்கை தட்டி பறிச்சிடக்கூடாது. பெரிய ஆறு காவிரி, மேட்டூர் அணை. இன்னைக்கு காவிரியில பாதிக்கப்பட்டா தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏறக்குறைய 22 மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரம், 12 மாவட்டங்களுக்கு பாசன ஆதாரமாக திகழ்கிறது. இதுல இப்போ மழைக்காலத்துல இந்த ஆண்டு மட்டும் 4 முறை மேட்டூர் அணை நிரம்பி கடலுக்கு தண்ணி வீணா போயிருக்குது. ஏறக்குறைய 100 TMC தண்ணீருக்கு மேல் வீணா போயிருக்கிறது. அதே மாதிரி பாலாறுல, தென்பெண்ணையாறுல, தாமிரபரணியிலும் போயிருக்கு. அதனால நான் தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் சொல்லுவது, பாட்டாளி மக்கள் கட்சியாக மருத்துவரையா வலியுறுத்துவது, காவிரி உள்ளிட்ட எல்லா ஆறுகளிலேயும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். ஒரு சொட்டு தண்ணீர் கடலுக்கு வீணாக போகக்கூடாது. இதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு பெருந்திட்டம், மாஸ்டர் பிளான் போடணும். இதுக்கு மத்திய அரசு உதவி செய்யணும். அப்ப தமிழ்நாடு முக்கிய மாநிலம், மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கடைமடை மாநிலமாக இருக்கிற நீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இதுக்கு இன்னொரு திட்டம் காவிரி கோதாவரி இணைப்பு திட்டம். இது தமிழ்நாடு அரசு தீவிரமாக நிறைவேற்ற வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். மத்திய அரசும் இதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இப்போ தமிழ்நாடு அரசுல எல்லா துறைகளிலும் காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது.
அரசு துறையில IAS அதிகாரிகளிலிருந்து கீழே இருக்கிற வரைக்கும் பணிச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்கு, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. காவல்துறையிலையும் அதே மாதிரி இந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பணும். குறிப்பா இந்த தூய்மை பணியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், நியாய விலை கடை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட அந்த கடை நிலையில் இருக்கிற பணியாளர்கள்லாம் அவங்க கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை. அதையெல்லாம் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் 1980 இயக்கம் தொடங்கினார். சமூக நீதி தான் உயிர் மூச்சு கொள்கையாக கொண்டு 1980ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்காரு. அவர் இந்த இயக்கத்தை சாதாரணமா வளர்க்கல. அப்போல்லாம் சாலை வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, நடந்தே போகணும் கிராமங்களுக்கு. வயல் வரப்புல நடப்பாரு, மேடு பள்ளங்களை மழை குளிர்ல அணைஞ்சிக்கிட்டு ஒரு பெஞ்சு அல்லது மேஜை போட்டு ராந்தல விளக்கு பிடிச்சிட்டு பேசுவார். இப்படி கஷ்டப்பட்டு உழைத்து வளர்த்தது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதோட தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு ஒட்டுமொத்த எல்லா தரப்பு மக்களின் மேம்பாட்டுக்கு சமூக நீதிக்கு அவர் குரல் கொடுத்தது, போராடியது நாடு அறியும், இந்திய அளவுலையும் அது அறியும். டெல்லி எல்லாம் போய் அகில இந்திய சமூக நீதி மாநாடு நடத்தி இந்திய நாடு அவரை பாராட்டியது. அப்ப தமிழ்நாட்டுல ஒரு வளர்க்க முடியாத தவிர்க்க முடியாத சக்தியா பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா. அவர் எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சக்தி, தவிர்க்க முடியாத சக்தின்னு. ஒரு போராட்ட குணம் கொண்டவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து இதை பார்த்தாவே எல்லாருக்கும் தெரியும். 21 ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வரைவு நில நிதி அறிக்கை, இதை பார்த்தாவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்ககிட்ட தான் வெளியிடுவார். அதே மாதிரி வேளாண்மை முக்கியமான தொழில்னு சொல்லி 17 ஆண்டு காலம். இது எதை காட்டுகிறது? தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சியில் அக்கறை கொண்டுள்ள கட்சின்னு இப்படிலாம் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு இடையில இப்ப அவருக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிங்கிறது சொல்லி மாளாது. இது யாரால வந்தது, எப்படி வந்தது, உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கும் தெரியும். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில 35 வயசுல மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் மருத்துவர் அன்புமணியை எங்கள் மருத்துவர் ஐயா, உங்களுக்கு எல்லாம் தெரியும், சின்ன வயசுல. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வளர்ந்தது மருத்துவர் ஐயா தான் முக்கிய காரணம். அதுக்கு அன்னைக்கு காவல்துறையில பலகட்ட போராட்டங்கள், காவல்துறையில தடியடிப்பட்டது, ரத்தம் சிந்தியது, சிறை கொடுமைகளை அனுபவிச்சது, 21 பேர் ஒரே நாளையில உயிர் தியாகம், அப்புறம் தொடர்ந்து பல உயிர் தியாகம். இப்படி ரத்தம் சிந்தி ஜெயில் கொடுமைகளை அனுபவிச்சு உயிர் தியாகம் செய்து வளர்த்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. எங்க மருத்துவர் ஐயா பாளையங்கோட்டை சிறை ஒண்ணுக்கு தான் போகல, மீதி எல்லா சிறைக்கும் போனார். இந்த gkmani மருத்துவர் ஐயாவோட 46 ஆண்டு காலம் இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் நிறைய சிறைக்கு போயிருக்கிறேன். சென்னையில 1.5 மாசம் ஒரே நாளையில இருந்திருக்கிறேன். பாண்டியன் இருக்காரா? பாண்டியன் கூட இருந்தார். நிறைய பேர் எல்லாரும் என் கூட சிறைக்கு வந்தவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி சிறை கொடுமைகளை அனுபவித்து வளர்த்த பாட்டாளி மக்கள் கட்சி சோதனைன்னா எனக்கு காவி போட்டு கவனம் கவனம் கமண்டலம் கொடுத்து, ஆமா நாமத்தை போட்டு அல்லது பட்டையை போட்டு அவமானப்படுத்துறதுலாம் இப்படி இல்லை.
நாமம் போட்டு,
ஐயா கூட இருக்கிறவங்கள இது எதுக்கு? ஒரு கோபம் தான் எதையும் செய்வார். இப்போ எல்லா கட்சியும் திட்டுவார். உதாரணத்தை அதிகமாக சொல்ல, என்ன திட்டுறது மட்டும் இல்லை, எங்க ஐயாவை திட்டுறது மட்டும் இல்லை, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், முதலமைச்சர். அவர் என்ன சொன்னார்? டயர் நக்கி அப்படின்னு பேசுறார். யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவார் சுயநலத்துக்காக. ஆனா காரியம் ஆகணும்னு சொன்னா ஐயோ என்ன பண்ணணும்? பொதுவா மனிதர்களை, சில மனிதர்கள் இயல்பு எப்படி இருக்கணும்னா, காரியத்துக்காக அன்பா பேசி காரியத்தை சாதிக்கிறதுக்கு பார்ப்பாங்க, ஏதாவது ஆதாயம் கிடைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இப்படி அன்பா பேசி நெருக்கமா பேசி ஆதாயம் கிடைக்கல கடுமையை திட்டுறது. எப்ப இது திட்டுது? ஏதாவது சமாதானப்படுத்தி சரி பண்ண, சரி கட்டினா வாயை அமைக்குவாங்கன்னா இல்லை. அப்படி இப்படி பல வித மனிதர்கள்ல இப்ப இவர் இது இப்படியும் ஒரு விதம். எவ்வளவு மோசமான நடவடிக்கை இதெல்லாம். இப்படி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நான் கூட சட்டமன்றத்தில் ரொம்ப நாள் இருக்கிற சட்டமன்றத்துக்கு கொஞ்சம் தவறாம போவேன். ஒரு முறை ஒரு சட்டம் முன்னோடி மிக முக்கியமானது, அன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போகணும். நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், நீங்க வரணுங்கிறாரு. நான் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டு போறேன். அங்க போய் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் போகுது. சட்டமன்றத்துக்கு போகணுங்க, அந்த சட்டம் முன்னோடி வந்திருக்கேன்னு கேட்டா அன்னைக்கு என்ன எப்படிலாம் அவமானப்படுத்தினாரு உங்களுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு நீங்களா இருந்தீங்க, நண்பர்கள் இருந்தீங்க, அப்படியே தேவையா அதெல்லாம்? நான் அன்பா தான் கேட்டேன், எங்க சட்டமன்றத்துக்கு போகணுங்க, அந்த சட்டம் முன்னோடி வருதுன்னு காதோட கேட்டேன். கத்தனா இருப்பாருங்க. இது என்ன மட்டும் இல்லை, அப்படி பல கட்டங்கள்ல எங்க கட்சியில இருக்கிற எல்லாத்தையும் அவமானப்படுத்துறது பேசுனதுலாம் கொஞ்சம் நஞ்சமா இருக்காது. அப்புறம் இன்னொரு முக்கியமான பிரச்சனை சொல்லி சொல்றார், அதுதான் தாங்க முடியல.
இந்த 10.5% இடஒதுக்கீட்டை கெடுத்தவன், துரோகம் பண்ணவன் இந்த gkmani. நான் அன்புமணி கேட்குறேன், எங்கள் மருத்துவரையாவும் தெரியும், இந்த 10.5 எப்படி சட்டமாச்சு? நானும் சொல்லக்கூடாது, எல்லாம் எங்கள் மருத்துவரையா தான் காரணம். அவர் இல்லாத அணுவும் அசையாது. ஆணிவேர் அவர் தான், ஆலமரம் அவர் தான், எல்லா புகழும் அவருக்கு தான். அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு நான் தான் போய் 10.5 சட்டமாகிறது காரணமாக இருந்தேன். இன்னைக்கு இது நினைக்க வெளியே சொல்லலை. எங்கள் மருத்துவரையா சொன்னார், மணி அன்னைக்கு நடந்த சம்பவங்கள் சாதாரணமானதில்லை, அதை ஒரு சின்ன கையேடை வெளியே எழுதுங்க, நான் வெளியிடுறேன்னாரு. நான் சொன்னேன், ஐயா அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், நான் பண்ண சொல்லக்கூடாது அப்படின்னு. அன்னைக்கு அன்புமணி மருத்துவரையாட்ட பேசுறாரு, அப்பா தலைவர் போய் சட்டமாக்கிட்டாரு அப்படின்னு ஆனந்தமா பேசிக்கிறாங்க. அதை அவங்க பொண்ணு செய்தியை எடுத்து முகநூல்லாம் போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு அதை லட்சக்கணக்கில் பார்த்தாங்க. அப்படி காரணமாக இருந்தோம் gkmani. ஆட்சி மாற்றம், அரசாணை போடல. இன்னைக்கு இருக்கிற அரசு தரப்புல முதலமைச்சர் அரசாணை போட வச்சேன். மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு இதுக்கு செல்லாதுன்னு சொல்லிடுச்சு. இந்த சட்டத்தை கடந்த அதிமுக ஆட்சியில நடந்தது ரத்து பண்ணிடுச்சு. அதுக்கு பிறகு மேல்முறையீடு பண்ணும் உச்சநீதிமன்றத்தில். இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட எல்லாம் பேசி மேல்முறையீடு பண்ணாங்க. அரசு தரப்புல பண்ண, நாங்களும் பண்ணோம். அப்புறம் அரசாணை போட்டாங்க. அதுக்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் பரிந்துரை பண்ண அந்த இடஒதுக்கீட்டுக்கு பேசி பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் பரிந்துரை பண்றதுக்கு ஏற்பாடுலாம் பண்ணாங்க. அப்புறம் தரவுகள் சேகரிக்கணும்னு தரவுகள் சேகரிச்சாங்க. அப்புறம் இடையில அப்படியே கிடப்பில் போட்டது இந்த அரசு. அதான் நான் கூட சொன்னேன், சட்டமன்றத்தில் கத்தனை வெளிநடப்பு பண்ணேன், கை கேட்டுனது வாய் கேட்டல, காணல் நீரா போச்சு. அப்போ மருத்துவ இவ்வளவு பாடுபடுற gkmaniயை பார்த்து இந்த 10.5 கெடுத்தது அப்படின்னா என்ன மனசா இருக்கும்? எப்படி மனசாட்சி இருக்கும்? மனசாட்சி இல்லாத மனிதர். மனுஷனுக்கு மனசுதான் முக்கியம். இப்ப ஜி இங்க பேசணும்னு சொன்னா என் மனசு பேச சொல்லுது, நான் பேசுறேன். நீங்க எல்லாம் உங்க மனசு gkmani பத்திரிகையாளர் சந்திக்கிற உங்க போன் உங்க மனசு சொல்லிடுது வந்து நிக்கிறீங்க. உங்க மனசு சொல்லுது இந்த gkmani என்ன ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறா, சீக்கிரம் முடிச்சா பரவாயில்ல, உங்க மனசு சொல்லுது. இல்ல, அந்த மனசு மனிதனுக்கு மனசுதான் முக்கியம். மனிதனை இயக்கிறது மனசுதான். அந்த மனசுல கூட உள் மனசு வெளி மனசு, உள்ள ஒண்ணு இருக்கு வெளியில ஒண்ணு பேசுவாங்க. அப்ப அந்த ரெண்டுக்கு மேல மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குது. மனசாட்சி தான் மனிதனை சரியா இயக்கிறது. அப்ப நாங்கெல்லாம் மனசாட்சி இப்படி நடக்கிறோம், நீங்க எல்லாம் மனசாட்சி இப்படி நடக்கிறோம். ஆனா மனசாட்சி இல்லாத மனிதனா அன்புமணி மாறிட்டாரு.
அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையா இருக்கு. முடிச்சிடறேன். சரி, இந்த கதையை போயிட்டு அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவரையா தான் தொடங்கினாரு, கட்சி வளர்த்தாரு, அதெல்லாம் கடந்த கால செய்தி. 2022 உங்களுக்கு தெரியும், 28/5/2022 திருவேற்காடு ஜிபிஎன் பேலஸ்ல அவர் தலைவராக தேர்வு பண்ணி மருத்துவரையா தான் அறிவிக்கிறார். இந்த ஆதாரங்கள்லாம் கடிதங்கள்லாம் நிறைய வச்சிருக்கிறோம், வேணும்னா கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த படத்தோட 28/5/2022 அதுல தீர்மானத்துல மருத்துவரையா கையெழுத்து, நானும் மருத்துவர் அன்புமணி, பொதுச்செயலர் வடிவேல் ராவணன் எல்லாம் போட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புறோம். அடுத்த நாள் தேர்தல் ஆணையத்துக்கு போயிடுச்சு. 22ல இருந்து 25 வரைக்கும் 3 ஆண்டு காலம் பதவி அப்படின்னு போட்டாச்சு. இதுக்கு இடையில 2023ஆம் ஆண்டு அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் மற்ற நிர்வாகிகள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் இதெல்லாம் அந்த கடிதம் அதெல்லாம் போட்டு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சு, தேர்தல் ஆணையத்தில் எப்படியோ ஏதாவது வளைச்சியோ நெருக்கியோ என்னவோ சதி நடந்துச்சு, அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு, 2016 வரைக்கும் மருத்துவர் அன்புமணி அப்படின்னு ஒரு கடிதம் கொடுத்துச்சு, உங்களுக்கு தெரியும். இதுக்கு இடையில இன்னொன்னு பாருங்க, இது எவ்வளவு பெரிய முரண்பாடுன்னு. 2025ஓட பதவி முடியுது, 2026 சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால ஓராண்டு காலத்துக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒண்ணு. 2025ஓட பதவி முடிஞ்சு போச்சு, பதவி நீட்டிப்பு கொடுக்கணுங்கிறது ஒண்ணு. 2023ல தேர்ந்தெடுக்கப்பட்ட 2026 எவ்வளவு முரண்பாடு, தேர்தல் ஆணையம் துணை. இதுக்குதான் டெல்லியில போய் நாங்கள் போராட்டம் பண்ணோம். அவர் பொய் பேசுறாரு, gkmani எங்க அப்பா கிட்ட மருத்துவரையே பொய் பேசுறாரு. டெல்லியில் நடந்த போராட்டம் உங்களுக்கு தெரியும். இந்த தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சுதான் தேர்தல் ஆணையம் இவ்வளவு அன்னைக்கு ஒரு தேர்தல் ஆணையம் கடிதம் கொடுக்குது, 2023ல இருந்து 26 வரைக்கும் பதவி. அன்புமணி கொடுத்த கடிதத்துக்காக நாங்கள் சொல்றோம், நீங்க நியாயம் வேணும்னா நீதிமன்றத்தை அணுகுங்கன்னு அன்னைக்கு ஒரு கடிதம் கொடுக்குது. அன்னைக்கு தமிழ்நாட்டில் சென்னையில போராட்டம், டெல்லியில போராட்டம்னு மருத்துவரையை அறிவிக்கிறார். இன்னைக்கு கனமழையினால சென்னையில முடியல, அடுத்த நாள் டெல்லியில போராட்டம். அந்த போராட்டத்துல எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு நீங்க தொலைக்காட்சியில பாருங்க. தமிழ்நாட்டில இருந்து 300க்கு மேல போனாங்க. ஒரு வாரத்துக்கு விமானம்லாம் இல்லாம ஒரு வாரம் கழிச்சு அவதிப்பட்டு வந்து சேர்ந்தாங்க. அப்படி கஷ்டப்பட்டு வந்தவங்களை பார்த்துட்டு 400 பேர்த்துக்கு கலந்துக்கிட்டாங்க. gkmani 30 பேர் கலந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா கிட்ட 3000 பேருன்னு சொல்றான், பொய் சொல்றான். இப்படி ஏராளமான பொய். வாய் திறந்தா பொய்ன்னு எங்க ஐயா சொல்லுவார், நான் இப்படி சொல்லலை.
ஆனா 330 பேர் கலந்துட்டு 3000 பேர் சொல்றாங்கிறத மருத்துவர் ஐயா இந்த நாடும் ஊடக நண்பர் நீங்களும் பார்க்கணும். அப்ப எப்படி போய் பேசுறாருன்னு சொல்லி 30 பேரை கலந்துக்கிட்டாங்க. நான் 3000 பேர் தான் சொன்னேன், 400 பேர்னு தான் சொன்னேன். 400 பேர் தான் உணவு கூட ஏற்பாடு பண்ணோம். உணவு கொஞ்சம் பத்தாம போயிடுச்சு. அப்புறம் இதை எதிர்த்து எங்க மருத்துவர் ஐயா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்குல என்ன சொல்லிடுச்சுன்னா, மருத்துவர் அன்புமணி 2026 வரைக்கும் என்னுடைய பதவிக்காலம் நீட்டிக்குது சொல்லி கடிதம் கொடுத்ததுனால அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவருக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம். இது அங்கீகாரத்தை இழந்த கட்சி, அங்கீகாரம் இல்லாத கட்சி. அதனால உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா நீங்க சிவில் நீதிமன்றத்துக்கு போய் நாடலான்னு சொல்லிடுச்சு. இதுதான் சொன்னது தீர்ப்பு. இது அப்ப அன்புமணி பதவிக்காலம் இல்லை, முடிஞ்சு போச்சு, சிவில் நீதிமன்றத்துக்கு என்ன போங்கன்னு தானே தீர்ப்பு. இது மருத்துவரையை தொடர்ந்த வழக்குல வெற்றி. அன்புமணி 2026 வரைக்கும் தலைவர் பதவி எனக்கு தான் சொன்னாரு. ஆனா டெல்லி உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? தேர்தல் ஆணையமே வந்து சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் நாங்க அன்புமணி 2026 வரைக்கும் கடிதம் கொடுத்ததுனால நாங்க கொடுத்தோம், இப்போது இன்வேலிடு, நீ வேணும்னா சிவில் நீதிமன்றத்துக்கு போய் நாடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப தலைவர் பதவி இல்லை, நீ தீர்ப்பு அதுதான். அதை விட்டுட்டு நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், இது வெற்றி வெற்றின்னு இனிப்பு கொண்டாடுறாங்கன்னா மருத்துவர் ஐயாவுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது, இனிப்பு கொடுப்பாங்க, கொண்டாடத்தான் செய்வாங்க. இது கொண்டாட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னா நீங்க அப்பா கூட சேர்ந்துக்கோங்க, ஒன்னா சேருங்க. அப்புறம் இந்த துரோகிகள்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வர முடியாது. நாங்கள் யார் நீங்கள் துரோகிகள் நினைக்கிறீங்களா சொல்லுங்க, நாங்களாம் வெளியில போயிடுறோம். நீங்களும் மருத்துவரையா வந்து இறுதியாக சொல்றேன், மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி ஒன்னா சேர்றாங்கன்னு சொன்னா யாரெல்லாம் துரோகி வேண்டாம்னு நினைக்கிறாரோ நாங்கள் கட்சி விட்டு வெளியில போயிடுறோம். என்ன gkmani சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகிக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்றேன், நானா என் குடும்பமா என் மகனா யாரும் கட்சியில இல்லை, ஆனா எந்த கட்சிக்கும் போக மாட்டோம், மீண்டும் வாங்கன்னு கூப்பிட்டா வரும், இல்லைன்னா வீட்டோட போய் அமைதியா இருப்போம். இப்படி நிறைய பேர் ஐயா கூட இருக்கிறவங்க நீங்க வாங்க, ஐயா கூட இருக்கிற நாங்கெல்லாம் வெளியே இருக்கிறோம், வந்து சேர்ந்து பண்ணுங்க. அப்பதான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்கும், மருத்துவரையா தலைமையில் செயல்படும். இந்த நல்ல மனசு வேணுமா வேண்டாமா? கட்சி நல்லா இருக்கணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும். இப்ப அங்க போனவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏமாந்து போயிட்டு என்ன சொன்னாருன்னா, மருத்துவர் ஐயாவுக்கு பின்னாடி யார் எதிர்காலம், நான் தானே எதிர்காலம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்துட்டோம். எதிர்காலம் இப்ப கேள்விக்குறியாயிடுச்சு, ரெண்டா பிரிஞ்சு போயிட்டா என்ன கேள்விக்குறி இருக்கு, என்ன எதிர்காலம் இருக்கு?
இப்படி நெருக்கடியான சூழ்நிலை. இப்போ மருத்துவர் ஐயா நிறுவனர், அன்புமணி தலைவர்னு சொன்னார். அது நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு, இல்லை. அப்போ நிறுவனராக இருக்கிற மருத்துவர் ஐயாவுக்கு தான் முழு அதிகாரம். எங்க கட்சியினுடைய விதி அமைப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, நிறுவனருக்கு தான் முழு அதிகாரம். கட்சியினுடைய தலைமை செயற்குழுவா, பொதுக்குழுவா, நிர்வாக குழுவா கூட்டுறது, அவருடைய ஒப்புதல் இல்லாமல் கூட்டக்கூடாது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் சொல்றதுதான் இந்த கட்சியே. மருத்துவரையா சொல்றதா அவருடைய நடவடிக்கை தான் கட்சி. இவர் வந்துதான் இப்படி எல்லாம் சீர்கெடுத்துட்டாரு. அதனால நீங்க வேணும்னா அவரு கூட போய் செய்யுங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருதுன்னா நிறுவன தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா கூட்டணி பேசுவார். இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்திலே உட்காந்துக்கிட்டு நீங்க நான் அமைச்சிருக்கிற கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க மருத்துவர் ஐயா சொன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க. நீங்க என்னதான் எவ்வளவு செலவு பண்ணாலும் ஊர் ஊரா அலைஞ்சா கூட மக்கள் சக்தி யாருக்குன்னா மருத்துவர் ஐயாவுக்கு தான். இது யதார்த்த நான் உண்மை பேசுறேன், தப்பாலாம் பேசலை. எப்போ தப்பா பொய் பேசுறது எனக்கு பிடிக்காத ஒண்ணு. பொய் பொய்யா பேசுறது, எங்க மேல குற்றச்சாட்டு சொல்றது யாருன்னு தெரியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த மற்ற கட்சிகள்லாம் கூட துவங்கலை, விருப்பம் மனு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்க பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, கட்சியினுடைய நிலைமை எப்படி இருக்குது, விருப்ப மனு நம்பி கொடுக்குறான். அதனால நான் அன்பா கேட்டுக்கிறதெல்லாம், இந்த விருப்ப மனு வாங்குறது ஏமாற்று வேலை, மோசடி வேலை. இதை யாரும் ஏமாந்துடக்கூடாது. இதை பார்த்து ஐயோ அன்புமணி விருப்பமணி வாங்குறாரு, அவர் பலமான சக்தி இருக்குது அப்படின்னு பொதுமக்களை ஏமாந்துடக்கூடாது, கட்சிக்காரங்களை ஏமாந்துடக்கூடாது. அதனால மருத்துவர் ஐயா தான் கட்சியினுடைய நிறுவன தலைவர். அவர் தான் கட்சியை வழி நடத்துவார். அவர் சொன்னாதான் மக்கள் வாக்களிப்பாங்க. அவருக்கு தான் சக்தி இருக்கிறதுங்கிறத இந்த நேரத்தில் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நிறைய செய்திகள் சொல்லணும், இன்னும் தான் கூட குறித்து வச்சிருந்தேன். இன்னைக்கு ஒன்று சொல்கிறேன், வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி அழகு பார்த்தவர் மத்திய அமைச்சராக்கி பதவி கொடுத்து உயர்த்தணும்னு நினைக்கிற அப்பாவை இப்படி கொடுமைப்படுத்தக்கூடாது. எங்களை துரோகிங்கிறாரு மருத்துவர் ஐயா, அவ்வளவுதான் அவமானப்படுத்துறது. இவர் ஐயான்னு சொல்லிக்கிறாரு, படத்தை போட்டுக்கிறாரு. கீழே இருக்கிறவங்களாம் எழுத சொல்ல அந்த செய்தியெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்க மனசு கூட தாங்காது. அப்ப இது யாரு துரோகி? இது யாருக்கு துரோகம் பண்றது? அப்பாவுக்கு இல்லையா? அப்பா மனசு எப்படி வேதனைப்படும்? அப்பா அவங்களுக்கு சாதாரண அப்பா இல்லை, ஒரு தனி நபரா இயக்கத்தை உருவாக்கி போராடி ஜெயிலுக்கு போய் பல பேரை உயிரிழக்க செய்து உயிரிழந்து வளர்த்த இயக்கத்திலிருந்து தட்டி பறிக்கிறதுக்கு அபகரிக்கிறதுக்கு நினைச்சா அவர் மனசு எப்படி இருக்கு? எவ்வளவு வேதனைப்படும்? அவர் மனசு நோகலாமா?
சார், இப்ப நீங்களே சொல்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படணும், துரோகிகள் யார் யாருன்னு அவர் நினைக்கிறாரோ நாங்கள் எல்லாம் விலக தயார், எல்லா பொறுப்புல வந்து விலகிக்கிறோன்றீங்க.